om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இன் பாதத்தை சரணடைந்து உன் வாழ்க்கையை என் பொறுப்புல விட்ட பிறகும் நான் எதுக்காக இந்த எண்ணை தொட சொன்னேன்னு யோசிக்கிறியா? உன் வாழ்க்கையில கடந்த காலம் எவ்வளவு கஷ்டமான காலமா இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். இந்த நிகழ்காலம் எப்படி உனக்கு நிம்மதியற்ற காலமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த நிகழ்காலத்தையும் கடந்த காலத்தையும் நீ மறக்கிற அளவுக்கு உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாக மாத்துறதுக்காக இந்த எண்ணை தொட சொன்னேன். முதல் நான்கு இடத்தை உனக்காக நான் ஒதுக்கி வச்சிருக்கேன். அதுல ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது என் செல்வமே. அதாவது ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு நாலு இடங்களை உனக்காக ஒதுக்கி வச்சிருக்கேன். அதுல ஒண்ணுங்கிற எண்ணை நீ தொட்டிருந்தீனா உன் வாழ்க்கையில நீ முதலிடம் பிடித்து மிக முக்கிய ஆளாக, எல்லாரும் மதிக்கப்படக்கூடிய மரியாதை தரக்கூடிய ஆளாக வாழ்க்கையில ஜெயிச்சு நிப்ப. ரெண்டுங்கிற எண்ணை தொட்டு இருந்தால் இரட்டிப்பு மடங்காக நீ சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி எல்லாமே இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும் அளவுல உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்வமே. மூணுங்கிற எண்ணை தொட்டிருந்தால் மும்மூர்த்திகளும் உன்னை ஆசீர்வதிச்சு எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சதை விட மும்மடங்கு சந்தோஷமாக வெற்றிகரமாக நீ அனுபவிப்பாய். நாலுங்கிற எண்ணை தொட்டிருந்தீனா நாலா பக்கமும் இருந்து உனக்கு வெற்றி செய்திகள் வந்து சேரும். நீ எந்த திசையை நோக்கி பயணம் செய்தாலும், எந்த பக்கம் போய் என்ன வேலையை செஞ்சாலும் எல்லா வகையிலும் உனக்கு வெற்றிகரமாக அது நடந்து முடியும்படி நான் செஞ்சு கொடுப்பேன். மொத்தத்துல இந்த நாலு இடத்தையுமே நான் உனக்காக தான் ஒதுக்கி வச்சிருக்கேன். உன் எதிர்காலம் கண்டிப்பா உனக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தந்தே தீரணும் நான் முடிவெடுத்துட்டேன். அதனாலதான் இனி எட்டு திக்கிலும் நீ எதிர்பாராத அளவுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உன் கைகள்ல வந்து சேரும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. நல்ல மனிதர்களிடம் நீ ஒருபோதும் சண்டைக்கு போகாதே. அதே போல நல்ல மனிதர்களுடைய மனசையும் நீ ஒருபோதும் காயப்படுத்தாதே. உனக்கு பிடிச்ச வேலைய உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ முயற்சி செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இரு. ஏன்னா நல்லவங்க மனசை நீ காயப்படுத்தினா அவங்க ஒருபோதும் உனக்கு சரிக்கு சமமா நின்று சண்டை போட மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள வேதனைப்பட்டுக்கிட்டே உன்னை விட்டு விலகி வெகு தூரம் போயிடுவாங்க. இந்த கலியுக காலத்தில் நல்ல மனிதர்களை பார்ப்பதும் சந்திப்பதும் பழகுவதும் அபூர்வமா இருக்கு. அதனாலதான் உன்னை சுத்தி இருக்க ஒன்றெண்டு நல்ல மனிதர்களிடமும் நீ சண்டை போட்டு விலகி போயிடாத. நல்ல எண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களையும் நல்வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல மனிதர்களையும் உன் கூடவே வச்சுக்கோன்னு சொல்றேன். வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் விடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கையில நித்தமும் நீ தூங்குகிறாய். இப்போதே உனக்கான விடியலை உன் வாழ்க்கையில கொடுக்க வந்துட்டேன். முடியுன்ற நம்பிக்கையோட நீ எதை செஞ்சாலும் அது கண்டிப்பா உனக்கான விடாமுயற்சிக்கு பரிசாக நான் வெற்றியை உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே.
நீ செய்யும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து இனி எந்த வகையிலும் நீ சோர்ந்து போகாத அளவுக்கு உன் வாழ்க்கையை புது பொலிவோட அழகிய நந்தவனமாக நான் மாத்த போறேன். சுற்றமும் நட்பும் புடைசூழ வாழ்த்துக்களை பெறப்போகிறாய் என் செல்வமே. நேத்து வரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்து. நாளை நடப்பது யாவும் உனக்கு நல்லபடியாய் இருக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பாத்துக்கிறேன். வேணாம்னு தூக்கி எறிஞ்ச விதையே மரமாக வளர்ந்து வரும்போது உன்னை வேணாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச மனிதர்கள் கண் முன்பாக நீ வளர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? உன்னை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாபெரும் வெற்றியாளனாக உன்னை மாத்த போறேன். இப்போதைக்கு நீ தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருந்தாலும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில நான் கொடுத்தே தீருவேன். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாகத்தான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் யாரை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். நீ போகும் இடமெல்லாம் என் துணை உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ போகும் பாதையும் வெற்றி பாதையாக மாறும்படி செய்ய போறேன். நீ செஞ்ச முயற்சிகளுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்க போகுது. என்னை நாடி வந்தா நான் உன்னை தேடி வருவேன் என உனக்கு தெரியும் தானே? நீ என்னைக்கோ ஒரு நாள் என்னை முருகான அன்போட பாசத்தோடு கூப்பிட்டதாலதான் ஒவ்வொரு ஜென்மமும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் கூடவே இருந்துகிட்டு இருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிறதையெல்லாம் பார்த்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நினைச்சு வருத்தப்படாத. எல்லார் வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு சில கஷ்டங்கள் மறக்க முடியாத அளவுக்கு வருத்தத்தை தரக்கூடிய அளவுக்கு சோகமாக நடக்கத்தான் செய்யும். ஆனா உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது இந்த சோகத்தை தாண்டி சுகத்தை நீ பெறப்போகிறாய். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட குறுகிய காலமான உன்னுடைய வாழ்க்கையில நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்யணுமே தவிர நடக்காததையும் கிடைக்காததையும் இல்லாததையும் நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கையை வீணாக்க கூடாது. நீ விரும்பியது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். நீ மனசளவுல வருத்தப்பட்டு வேதனைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரி செஞ்சு உனக்கு கெட்டது செஞ்சவங்களுக்கான தண்டனையை நான் கொடுப்பேன். உன் மன வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான வெற்றியையும் நானே உன் கைகள்ல கொடுப்பேன் என் செல்வமே. ஆனா எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைச்சு அவசரப்படாத. தாமதம் ஆயினும் தர்மம் கட்டாயம் வெல்லும். உன் நிலைமையை பார்த்து கை சுட்டி சிரித்தவங்களை விட உன்னை கைத்தட்டி பாராட்டி வெற்றிகரமாக வாழ வைக்க நான் இருக்கேன். உன் வாழ்க்கை பயணம் மிகவும் வித்தியாசமானதுன்னு எனக்கு தெரியும். நீ எது நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை கண்டிப்பா யார் தடுத்தாலும் உன் வாழ்வில் நிச்சயமாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கான எதிர்காலத்தை அழகான ஏற்ற மிகுந்த காலமாக நான் மாத்த போறேன்.
உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன், அதை கேட்டு அது கேட்டார் போல நீ நடந்துக்க கத்துக்கோ. சில மனிதர்கள் அவங்க காரணம் ஆகணும் காரியம் ஆகணுன்றதுக்காகவே சில காரணத்துக்காக மட்டுமே உன்கிட்ட பேசிக்கிட்டும் பழகிக்கிட்டும் இருக்காங்க. சில பேரு காலத்திற்கேற்றார் போல உனக்கு ஆதரவா பேசுவாங்க, அப்புறம் காலம் மாறும்போது உன் எதிரிக்கு ஆதரவாக பேசுவார்கள். இப்படி காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசக்கூடிய மனிதர்களும் காரியத்துக்காக உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்களும் இருக்கும் உன் வாழ்க்கையில தான் காலம் முழுவதும் உனக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல மனசுள்ள மனிதர்களும் இருக்காங்க. கண்டிப்பா அவர்கள் மூலமாக உனக்கான நல்லதை இந்த உலகத்தில் நான் செய்து முடிப்பேன் என் செல்வமே. நீ எப்பவுமே நேர்மையா உண்மையா இருக்கதாலதான் உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். நீ தனியாக இருந்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேங்கிறத நீ ஒருபோதும் மறந்து விடாதே. பறவைகள் வானத்துல கூட்டமா பறக்கும் போது எல்லாம் சேர்ந்து ஒன்னா அதனுடைய சிறகுகளை வச்சு காத்த சுலபமா தள்ளிக்கிட்டு பறந்து போக வசதியாக இருக்கும். ஆனா தனியா ஒரு பறவை பறக்குதுன்னா அது தன்னுடைய மொத்த பலத்தையும் பயன்படுத்தி தன் சிறகுகளை வச்சு காத்த தள்ளிக்கிட்டு பறக்குது போகும். மொத்தத்துல தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம். அப்படிதான் இப்போது நீ தனியாவே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பா உன் பலத்தை அதிகப்படுத்தி உனக்கான முடிவுகளை வெற்றிகரமாக நான் கொடுத்தே தீருவேனேன் செல்வமே. உனக்காக நான் எடுத்து வச்சதும் உனக்காக நீ ஆசைப்பட்டதும் உனக்காக முடிவு செய்யப்பட்டதும் கண்டிப்பா உன்னை மீறி வேற யாருக்கும் போக விட மாட்டேன். நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிச்சயமாக உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். இந்த உலகத்துல உன்னை ஏமாத்திட்டு உன்னை கஷ்டப்படுத்திட்டு சந்தோஷமாக வாழும் மனிதர்கள் நீண்ட நாட்கள் நிம்மதியோடு வாழ முடியாது. நீ எப்பவுமே இளமையும் உடும் தெம்போடும் இதே மாதிரி இருந்துடலாம் நினைக்காத. வாழ்க்கை இப்போது உனக்கு புரியாது, ஆனா வாழ்க்கை என்னன்னு புரிய வரும்போது இந்த இளமையும் தெம்பும் உன் கைகள்ல இருக்காது. அதனால இப்போ இந்த வயசுலயே உனக்கு தெம்பும் வலிமையும் இருக்கும்போது உன்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லா சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்ல காரியங்களை செஞ்சு புண்ணியத்தையும் பணத்தையும் சேர்த்து வச்சுக்கோ. இது இரண்டுமே உனக்கு வயசாகும் போது, வாலிபம் முடிஞ்சு போகும்போது அல்லது முதுமை நெருங்கும் போது, இளமையும் தெம்பும் இல்லாத போது உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ எப்பவுமே தண்ணி போலதான் இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். தண்ணிக்கு பெருசா நிறமோ உருவமோ இல்லைனாலும் கூட தண்ணீர் அமைதியாகும் போது அதனுடைய தூசிகள் தானாகவே அடியில் அடங்கி போய்விடும். நீயும் தண்ணி போல அமைதியா இருந்தீனா உன்னுடைய பிரச்சனைகள் தானாகவே உன் மனசை விட்டு விலகி போயிடும். யாராவது உன்கிட்ட வந்து சண்டை போடும்போது நீ அமைதியாகவே இருந்துவிடு. அமைதியா இருக்கிறதுனால உன்னை அவங்க ஏமாளின்னு சொன்னாலும் சரி, கோமாளின்னு சொன்னாலும் சரி, கோழைன்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பா நீ அமைதியா இருந்ததால ஒருபோதும் தோத்து போயிட மாட்ட. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க போகிறாய் என் செல்வமே.
வார்த்தையை விட்டு சண்டை போட்டு உறவை பிரிய வைப்பதற்கு பதிலாக நீ அமைதியா இருந்து உனக்கான காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சு கொள்ள தயாராகு. வாழ்க்கை எப்போதுமே கத்து கொடுக்கறது விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அதாவது உன்னை விரும்பும் மனிதர்களை உன் வாழ்க்கையில நீ விட்டுட்டு விலகி போகக்கூடாது. அதே போல உன்னை வேணான்னு விலகி போய் வெறுக்க நினைக்கிறவங்கள நீ தேடி போக கூடாது என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விஷயங்களை பேசாம இருக்க பழகிக்கோ. உனக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை பார்க்காம இருக்க பழகிக்கோ. நல்லதை நினை, கெட்டதை மறந்துவிடு. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை அழகானதாக அற்புதமானதாக இருக்கும். பொதுவா இந்த உலகத்துல காசு பணம் வச்சிருக்கவங்களை எல்லாரும் தேடி போவாங்க. அழகா இருக்கிறவங்கள இள வயசுக்காரவங்க தேடி போவாங்க. நல்ல வார்த்தைகளை பேச கத்துக்கிட்டவங்கள மனிதர்கள் எல்லாரும் வியந்து பார்ப்பார்கள். ஆனா இந்த முருகப்பெருமான் எப்போதுமே நீ செய்யக்கூடிய நற்செயல்களையும் எல்லா மனிதர்களுடைய நல்ல குணத்தையும் மட்டும்தான் பார்ப்பேன். நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல செயலும் உங்களை நோக்கி என்னை ஈர்த்து வருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். என் பிள்ளைகளாகிய நீங்க நல்லதையே செஞ்சு நல்ல குணத்தோட நல்ல வாழ்க்கையை வாழணும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து வெற்றிகரமாய் வாழ்வதற்கு உனக்கு துணையாக வழிகாட்டியாக நான் இருக்க போறேன். உனக்கு உண்மையாக இருப்பவர்களிடம் நீ ஒருபோதும் முகமூடி அணியாதே. எப்போதும் எல்லாரிடத்திலும் உண்மையா நேர்மையா நீ நீயாகவே இருக்க கத்துக்கோ என் செல்வமே. எந்த உறவாக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் அவங்க எப்படி இருக்காங்களோ அதே போலவே நீயும் நடக்க கத்துக்கோ. கண்ணாடி போல இரு, அப்படி இல்லாட்டி நிழல் போல இரு. ஏன்னா கண்ணாடி பொய் சொல்லாது, நிழல் உன்னை விட்டு பிரியாது. வேஷம் போட்டா இந்த உலகம் நல்லவன்னு தூக்கி வச்சு கொண்டாடும். அதே போல காசு இருந்தா அவனை கடவுள்னு சந்தோஷமா கொண்டாடும். உண்மையா இருக்கக்கூடிய உன்னை பைத்தியக்காரன் ஏமாளி கோமாளின்னு இந்த உலகம் சொன்னாலும் இதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கவும் வாழ வைக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் வருந்தாதே என் செல்வமே. நியாயமான கேள்வியை உன்கிட்ட கேட்டாங்கன்னா நீ வார்த்தையால பதில் சொல்ல முடியும். ஆனா உன் வாழ்க்கைக்கான நியாயத்தையும் வெற்றியையும் உன் அப்பன் murugan நிச்சயமாக நான் கொடுப்பேன்.